நாட்டில் என்னென்னமோ பிரச்சனை. பீகாரில் வந்துட்டு மோனோபோலியாக ஜெயிக்கிறாங்க, எஸ்ஐஆர் வந்து எதிர்த்து போராட்டம் நடந்துட்டு இருக்குது. அப்புறம் திருப்பதியில் போட்ட லட்டில் வந்து அந்த அனிமல் கொழுப்பு கலந்துருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், அங்கே குண்டு வெடிச்சு, இங்கே குண்டு வெடிச்சு, கற்பழிப்பு, அது இதுன்னு போயிட்டுருக்கு. இதுக்கு நடுவில் ரெண்டு மானஸ்தன் யார் தெரியுமா? ரஜினி அண்ட் கமல். இவங்களுக்கு அவமானம் ஆயிடுச்சு, சுந்தர் சி இவங்களை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ். அதை பற்றி தான் பேச போகிறேன். எல்லாரும் பேசிட்டாங்க. பட் என்ன சார்பாக பேசியிருப்பாங்கன்னா, ரஜினிக்கும் கமலுக்கும் சார்பாக பேசிகிட்டே இருந்தாங்க. என்னுடைய ஸ்டாண்ட் என்ன அப்படின்னா, இதில் வந்து சந்தர்ப்பவாதமான ரஜினி கமல் வந்து இதை பற்றி கவலைப்பட தேவையே கிடையாது. ஏன் அப்படின்னா, ஹிஸ்டாரிக்கலாக தெரியும், ரஜினி வந்து தமிழ்நாட்டு மக்களை எவ்வளோ ஏமாற்றி வந்தார் அப்படின்னா, நான் அரசியலுக்கு வருவேன் அரசியலுக்கு வருவேன்னு சொல்லி ஒரு கட்டத்தில் அரசியலுக்கு வர்றேன், அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றி அப்புறம் முடியலைங்கிறத அப்படியே கீழே விழுந்து மழுப்பி செஞ்சார். ஸோ மன்னிச்சு விட்டு போ, உனக்கு அவ்வளோதான், நீ ஒரு சந்தர்ப்பவாதி, எங்களை ஏமாற்றி எல்லாம் பண்ணி விட்டாச்சு. அதுக்கு பிறகு கமலஹாசன் வந்துட்டு என்ன பண்ணார், நான் அரசியலுக்கு வரப்போகிறேன், டிஎம்கே எதிர்க்கிறேன், மு க ஸ்டாலின் எதிர்க்கிறேன், எதிர்த்து கட்சி ஆரம்பித்து என்னென்னமோ பண்ணி கடைசியில் அவர்கிட்டே போய் சரணடைஞ்சு அவர் கொடுத்த ராஜ்யசபா எம்பியை வாங்கிக்கிட்டு அவருக்கே இப்போ வந்து துணையாக நின்றுட்டு இருக்கிறார். இதில் என்ன இவங்களுக்கு சந்தர்ப்பம், இவங்களுக்கு என்ன அவமானம் ஆயிடுச்சு? இதை விட அவமானம் அவங்களுக்கு என்ன இருக்க போகுது? ஒரு உச்சத்தின் கெரியர் உச்சத்தில், அதுவும் பார்த்தீங்கன்னா மக்கள் செல்வாக்குள்ள ஒரு ஆள் வந்துட்டு இப்படி ஒரு கேவலமான சம்பவங்களை பண்ணிட்டு இவங்க வந்து இன்னொருத்தனை ஏமாத்திட்டான், சந்தர்ப்பமாயிட்டான் அப்படின்னு சொல்ல எவ்வளோ பெரிய தப்பு. சுந்தர் சி தான் சொல்கிறேன். சுந்தர் சி நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏதோ ஒரு அப்கமிங் டேரக்டரோ இன்னைக்கு 5க்கு 10 கலைஞர் டேரக்டரோ கிடையாது. 35 வருடமாக இந்த இண்டஸ்ட்ரியில் குஷ்பு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நடிகையை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு கட்சி சார்பாக ஒரு வெல் செட்டில்டாக இருக்கிறாங்க. உங்கள் தேவைக்காக நீங்கள் ஒரு காமெடி படம் எடுக்கணும், கலகலப்பாக படம் எடுக்கணும், காம்பேக்டாக எடுக்கணும், விதிந்த பட்ஜெட் எடுக்கணும், விதிந்த ஷெடியூல் எடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் சூஸ் பண்ணால்தான் சுந்தர் சி. அப்போ